அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுதின் மகிழ்வான மாலை உற்சாக வணக்கம். நேரம் ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள். இன்று இர இருபத்தி இரண்டாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஒரு செவ்வாய் மாலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரம் இந்த நேரம். இன்றைய நாளில் செய்திகளுடன் இணைந்திருக்கும் செல்வி நித்யானந்தன் அவர்கள், நேற்றைய திங்களுக்கான செய்திகளுடன் நகுலவதி திலதேவன் அவர்கள் இருவரும் இணைந்திருக்கின்றார்கள். வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறியபடியே இப்பொழுது ஆரம்பமாகின்றது சன்ரைஸின் செய்திகள். நன்றி. அதனைத் தொடர்ந்து வருகின்றது சந்தம் செந்தம் சந்திப்பு தொகுப்போடு பாவை ஜெயபாலன் அவர்கள். வணக்கம் செல்வி நித்யானந்தன் அவர்களே, வாருங்கள்.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி நித்யானந்தன். இன்னும் ஓரிரு வாரங்களில் இயங்கு நிலையை அடையக்கூடிய வகையில் யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்துக்கு பணிகள் துரிதகதியில் இடம்பெற்று வருகின்றன. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் தை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் அமைக்கப்படும் என்ற அறிவித்தலை விடுத்திருந்தார். இதன்போது கடவுச்சீட்டு அலுவலகத்துக்காக மாவட்ட செயலகத்தில் ஒதுக்கப்பட்ட இடத்தையும் அவர் பார்வையிட்டிருந்தார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் குறித்து அரசாங்கம் எடுத்து வரும் நடவடிக்கைகள் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கா, உதய கம்பன்பில்லா மற்றும் நாமல் ராஜபக்ச ஏன் பதட்டமடைந்து பல கருத்துக்களை வெளியிடுகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா இந்த வாரம் இலஞ்சம் மற்றும் ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். அதன்படி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆணைக்குழுவின் முன்னிலை ஆகுமாறு முன்னாள் ஜனாதிபதியிடம் கோரப்பட்டுள்ளது. இந்தியாவில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்ட மூன்று பேரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இயற்கையின் சமநிலையை மேம்படுத்துவதற்காக ஒவ்வொருவரும் தங்களால் முடிந்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிய வந்துள்ளது. கல்வியின் மூலம் பெண்களின் மேம்பாடு என்ற கோட்பாட்டுடன் இந்த பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகின்றது. இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட நாலு தசம் ஏழு கோடி ஆண்டுகள் பழமையான பாம்பு ஒன்று குஜராத்தில் கட்ச கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டு புதை படிவங்கள் உலகின் மிகப்பெரிய பாம்பின் கதையில் ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் நேட்டோ அமைப்புக்கு எதிராகவும் மக்கள் திரண்டு பேரணி நடத்திய சம்பவங்கள் ஜெர்மனியில் நடந்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமையன்று ஜெர்மன் நகரமான மியூனிக்கில் ஏராளமான பொதுமக்கள் திரண்டு ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் நேட்டோ அமைப்புக்கு எதிராகவும் உக்ரைன் ஜெர்மனிக்கு உதவுவதற்கு எதிராகவும் பேரணி நடத்தியிருந்தார்கள்.
உக்ரைன் ரஷ்யா போர் நான்காம் ஆண்டில் காலடி எடுத்து வைத்திருக்கிற நிலையில் இரு நாடுகளுக்கிடையிலான அமைதி முயற்சிகள் இழுபறியாக தொடர்கின்ற நிலையில் உக்ரைனுக்கு நேரடி போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி புடின் அறிவித்துள்ளார். ஈரானுடன் வர்த்தக பரிவர்த்தனையில் ஈடுபடுவதற்கு குற்றஞ்சாட்டி சீன எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் கப்பல் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா தடைகள் விதித்துள்ளதை வெளிநாட்டு ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. கோவிலை சூறையாடி காலிஸ்தான் ஆதரவாளர்கள் நுழைவு வாயிலில் உள்ள தூண்களில் காலிஸ்தான் ஆதரவு வாசகங்களை எழுதிவிட்டு சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவுடன் பொருளாதார ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் உலக நாடுகள் கடுமையாக எதிர்ப்பதாக சீனா பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாப்பரசர் பிரான்சிஸ் நேற்றைய தினம் காலை காலமானார் என்று வத்திக்கான் கேபர்லெங்கோ கார்டினல் கெவின் பெரல் அறிவித்திருந்தார். அண்மையில் கடுமையான நிமோனியா பாதிப்பின் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியிருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் கெமர்லெங்கோ கார்டினல் பெரல், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமது பரிசுத்த தந்தை பிரான்சிஸின் மரணத்தை நான் மிகுந்த வருத்தத்துடன் அறிவிக்க வேண்டும் என்றும் அவர் நேற்றைய தினம் பாப்பரச பிரான்சிஸ் எமது தந்தையின் வீட்டுக்கு திரும்பினார் என்று வத்திக்கான் தொலைக்காட்சி காணொலியில் அறிவித்திருந்தார். பாப்பரசர் பிரான்சிஸ் தனது பதவி காலத்தில் பெரும் பகுதியை அமைதிக்கான வேண்டுகோள் விடுப்பதற்காக அர்ப்பணித்திருந்தார். உலகளாவிய ரீதியில் உயிர்த்த ஞாயிறு தினம் கொண்டாடப்பட்ட நிலையில் வத்திக்கானில் இடம்பெற்ற ஆராதனையிலும் பங்கேற்றிருந்தார். இதன்போது தனது செய்தியை வெளியிடும் போது காசா முதல் சகல் வரை அனைத்து வன்முறைகளும் முடிவுக்கு வர உர்பி எட் ஒர்பியில் பிரார்த்தனை செய்திருந்தார். மேலும் அவரின் செய்தி, என் நம்பிக்கையில் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்தார் என்று அறிவித்த போப் பிரான்சிஸ் விசுவாசிகள் தங்கள் பார்வையை காலியான கல்லறையின் பக்கம் திருப்புமாறு அழைப்பு விடுத்திருந்தார். தொடர்வது விளையாட்டு செய்திகள். ஐபிஎல் தொடரில் இருபத்தி ஐந்து வயதுக்குள் அதிக ஆட்டநாயகன் விருதுகளை வென்ற விராட் கோலியின் சாதனையை சுப்மன் கில் முறியடித்திருந்தார். ஆட்டநாயகன் விருதையும் அவர் வென்றார். இது அவரது பன்னெண்டாவது டி இருபது போட்டியின் ஆட்டநாயகன் விருதாகும். சவுதி புரோ லீக்கில் அல் நசார் அணி ஒன்றுக்கு ரெண்டு என்ற கோல் கணக்கில் அல் கியாடிசியா அணியிடம் தோல்வியுற்றது. பாகிஸ்தான் சூப்பர் லீக்கில் கராச்சி கிங்ஸ் அணி ரெண்டு விக்கெட் வித்தியாசத்தில் பெஷாவர் சல்மியை வீழ்த்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. அவர் செல்வி நித்யானந்தன் அவர்கள் இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் இருந்தார்.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் இருநூற்றி பதினொன்றுடன் நகுலவதி தில்லை தேவன்.
வணக்கம்.
லண்டன் செய்திகள்.
இங்கிலாந்திலிருந்து இத்தாலிக்கு விடுமுறைக்கு சென்ற இளம் பிரித்தானிய தம்பதிகள் அங்கு மரணமாகி இருக்கிறார்கள். இத்தாலியில் கேபிள் கார் விபத்தில் நால்வர் மரணம். விடுமுறைக்கு சென்ற பிரித்தானிய தம்பதிகள் அறுபத்தைந்து ஐம்பத்தெட்டு வயதுடைய கணவன் மனைவி இருவரும் இதில் இறந்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். பிரித்தானிய பாடசாலைகளில், அதாவது இங்கிலாந்து முழுவதும் உள்ள பாடசாலையில் நாளை முதல் காலை உணவு திட்டம், அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலிருந்து எழுநூற்றி ஐம்பது பாடசாலை க பாடசாலை மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்க இருக்கிறது புதிய அரசாங்கம். இதுக்காக இந்த பிரித்தானிய அரசாங்கம் ஏழு மில்லியன் பவுண்ட்களை ஒதுக்கி இருக்கிறது. கிரீஸ் நாட்டில் மூன்று வயது சிறுவன் மரணம். பிரித்தானிய பிரித்தானியாவை சேர்ந்த தம்பதிகள் விடுமுறைக்கு இத்தாலி சென்றிருந்த கிரீஸ் நாட்டுக்கு சென்றிருந்த வேளை விடுதியில் தங்கியிருந்த போது இரவு உணவுக்காக தயாரான நிலையில் தனது மகனை காணவில்லை என்று தேடிய போது நீச்சல் தடாகத்தில் மயங்கிய நிலையில் அச்சிறுவன் கண்டுபிடிக்கப்பட்டார். வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்ற போது அவர் இறந்திருப்பதாக வைத்தியர்கள் தெரிவிக்கிறார்கள். ஐரோப்பிய நாடில் இருந்து எடுத்து வரும் இறைச்சிக்கு இறைச்சிகள் இங்கிலாந்தில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய நாடான ஜெர்மனி, ஹங்கேரி, ஆஸ்திரியா ஆகிய நாடுகளில் இருந்து வரும் இறைச்சி, வெண்ணெய், சாண்ட்விச், அதாவது பான் வகைகளை இங்கிலாந்து கொண்டு வரும் எல்லை பகுதியில் பரிசோதிக்கப்பட்டு அவைகளை கைப்பற்றி அளிக்கப்படும் என்று இங்கிலாந்து அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இரண்டாவது ஆண்டாக இளவரசர் வில்லியமும் அவரது கேத் மின்சி அவர்களும் இரண்டு பிள்ளைகளும் அரச குடும்பத்தின் ஈஸ்டர் சேவையில் பங்கேற்கவில்லை. மன்னர் சார்ல்ஸும் அவரது மனைவியும் அதில் பங்கேற்றி உள்ளார்கள். லண்டன் மேயர் சாதிக்கான் வீட்டுக்கு முன் ஆர்ப்பாட்டம். நால்வர் கைது. கத்திகளுடனும் வேறு உபகரணங்களுடன் நின்று ஆர்ப்பாட்டம் செய்த நால்வரை போலீசார் கைது செய்தார்கள். அவற்றை வாழ்வ தனிப்பட்ட வாழ்க்கைக்கு ஊறு செய்த விதத்தினால் அந்த நால்வரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இங்கிலாந்தில் வெடித்து சிதறிய வீடு.
இங்கிலாந்தில் நொத்திங்ஹாம்ஷயரில் வீடொன்று வெடித்து சிதறியது. தீயணைப்பு படையினர் வந்து அதில் ஒருவர் இறந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். இதனால் அருகில் உள்ள எட்டு வீடுகளும் இருபது கார்களும் சேதம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடை பெறுபவன் நகுலவதி தில்லை தேவன். நன்றி.
சிறப்பு, நன்றி, வாழ்த்துக்கள். நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாள் செய்திகள் மற்றும் நேற்றைய நாள் செய்திகளுடன் இணைந்திருந்தார்கள் செல்வி நித்யானந்தன் அவர்கள் மற்றும் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள்.
இனிய மாலை வணக்கம்.
இருவருக்கும் மிக்க நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறியபடியே நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள். மீண்டும் மற்றொரு செய்திகளுடன் சந்தித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.